கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். யோவான் சொல்றாரு, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். சரி, இந்த வசனம் ரொம்ப அழகான ஒரு டீட்டெயிலான ஒரு காரியத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. என்ன அப்படின்னா, யோவான் சொல்றார், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அதை உங்களுக்கு கொடுக்கிறார்னு அவர் சொல்லலை. என்ன சொல்றாருன்னா, அவர் முதலாவது செவி கொடுக்கிறார். முதல்ல அவர் லிசன் பண்றாரா, சரியா? செவி கொடுத்ததுக்கு அப்புறம்தான் அவர் நம்ம கேட்ட விஷயத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார். சரி, இப்போ விஷயம் என்னன்னா, நிறைய காரியங்களை நாம் என்ன நினைக்கிறோம்னா, விசுவாசங்கிறது டைரக்டா ரிவார்டை வாங்குறதுக்கான ஒரு சப்ஸ்டன்ஸ்ன்னு நினைக்கிறோம். இந்த வேதம் அப்படி சொல்லலை. விசுவாசங்கிறது ரிவார்டை வாங்குறதுக்கான சப்ஸ்டன்ஸ் இல்லை, அந்த ரிவார்டை கொடுக்கிறவருடைய அப்ரூவலை வாங்குறதுக்கான சப்ஸ்டன்ஸ். உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்றேன். ரெண்டு விதமான விசுவாச பிரான்ச் போகுது, சரியா? ஒன்று நம்மளுடைய விருப்பத்தின் அடிப்படையில் இருக்கிற விசுவாசம். ரெண்டாவது கர்த்தருடைய சித்தத்தின் அடிப்படையில் இருக்கிற விசுவாசம். இப்ப கர்த்தருடைய சித்தத்தின் அடிப்படையில் இருக்கிற விசுவாசம் எப்படி ஒர்க் ஆகுது? Simple, it starts from God. ஆண்டவரிடத்திலிருந்து start ஆகுது. ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து கொண்ட பின்பு, இதுதான் அவருடைய நோக்கம், இதுதான் அவருடைய விருப்பம்னு தெரிந்து கொண்ட பின்பு தான் என் விசுவாசமே தொடங்குது. அந்த விசுவாசத்தை கர்த்தர் அப்ரூவ் பண்றார். அப்ரூவ் பண்ணி அந்த விசுவாசத்திற்கு ஏற்ற பலனை அவர் கொடுக்கிறார். ஆனா என்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில் இருக்கிற விசுவாசம் கர்த்தரை பேஸ் பண்ணி கர்த்தரிடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது இல்லை, என்கிட்ட இருந்து அந்த ஜெபம் ஆரம்பிக்குது. என்னுடைய விருப்பத்திலிருந்து ஜெபம் ஆரம்பிக்குது. நான் உங்களுக்கு சொல்றேன், ஒருவன் சுயத்துல இருந்து நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னாலே வேதம் அழகா சொல்லுது, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் பெறாம போறதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க தகாத வகையில உங்க இச்சையின் அடிப்படையில விண்ணப்பம் பண்ணுகிறதுனால நீங்க அதை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? விசுவாசிக்கிறதுனால நம்மளுக்கு ரிவார்டு வந்துடுறது இல்லை. முதல்ல விசுவாசத்தை அப்ரூவ் பண்ணணும். யாரு? கர்த்தர். அந்த அப்ரூவலை பண்ணாதான் ரிவார்டு நம்மளுக்கு உண்டாயிருக்கும். நீங்க உடனே சொல்லலாம், நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு வரும்னு சொல்லுது இல்லை. சிம்பிள். யாரு நீதிமான் அப்படின்னா, கர்த்தருடைய இருதயத்தை அறிந்து கர்த்தருடைய சித்தத்திற்கு தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்திருக்கிறவனுக்கு பேரு தான் நீதிமான். இதை தாண்டி நீங்க இயேசு எனக்கு தெரியும், அவருடைய நாமத்தை தெரியும், அவருடைய வார்த்தையை தெரியும், நானும் நீதிமான் இல்லை. கர்த்தருடைய சித்தத்திற்கு அவருடைய ரத்தத்தின் உடன்படிக்கைக்கு முழுமையாய் தன்னை அர்ப்பணித்திருக்கிற பிள்ளைக்கு பேரு தான் நீதிமான். அவன் விரும்புகிறது கண்டிப்பா வரும். நீதிமான் எதை விரும்புகிறான் என்றால் அந்த விருப்பத்தை உள்ள வைக்கிறதே ஆண்டவர். அதனால தான் பைபிள் சொல்றது, நமக்குள்ள விருப்பங்களை வைக்கிறவர் அவரே. கர்த்தர் தான் அந்த விருப்பங்களை வைக்கிறாராம். யாருடைய இருதயத்துக்குள்ள வைப்பார்? துன்மார்க்க இருதயத்துல வைப்பாரா? இல்ல சுய விருப்பத்தில் இருக்கிறவனுக்குள்ள விருப்பத்தை வைப்பாரா? இல்ல ஆண்டவருடைய வழியின்படி நடக்காதவனுக்கு இருதயத்துல விருப்பத்தை வைப்பாரா? இல்ல, நீதிமான் கர்த்தருடைய கர்த்தருடைய சித்தத்திற்கு தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்தவனுடைய வாழ்க்கையில தன்னுடைய இருதயத்தில் இருக்க விருப்பத்தை அப்படியே நீதிமான் இருதயத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார். இப்ப இவன் விரும்புகிறது, இவன் விசுவாசிக்கிறது எல்லாம் அப்படியே நடக்கும். உங்களுக்கு நான் சிம்பிளா நான் இதை சொல்றேன். விசுவாசங்கிறது ரிவார்டை வாங்குறதுக்கான சப்ஸ்டன்ஸ் கிடையாது. விசுவாசங்கிறது ரிவார்டை கொடுக்கிறவரிடத்துல அப்ரூவலை பெறுகிறதற்கான சப்ஸ்டன்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வார்த்தையை நான் படிக்கிறேன், அந்த வார்த்தையை நான் நம்புறேன் அப்படின்னா அந்த வார்த்தை ரெண்டாவது கட்டமாக உங்கள் விசுவாசத்தை சோதிச்சு பார்க்கும். எதின் அடிப்படையில் சோதிச்சு பார்க்கும்னா, இந்த கர் இந்த விசுவாசம், இவனுடைய விசுவாசம் கர்த்தருடைய சித்தத்தின் அடிப்படையில் இருக்காங்கிறத சோதிச்சு பார்த்து தான் அதற்கான ரிவார்டை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஜெனுவனான ஃபெய்த் நமக்கு வேணும். ஸோ அதை கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய மூணு நிமிஷத்துக்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சு நம்ம நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you another video on the love, the grace and the protection of God. Be with us. Amen. God bless you.